இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக எண்ணற்ற சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மதுரையில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் மாநாட்டில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. உதவித்தொகை அதிகரிப்பு, மூன்று சக்கர மோட்டார் வாகனம், குடியிருப்புகள், அரசு பணிகளில் இடஒதுக்கீடு, விளையாட்டு ஊக்கத்தொகை என எண்ணற்ற நலத்திட்டங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு தொடர்ந்து வழங்கி வருகிறது. இதனை அடுத்து முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் சங்க கூட்டமைப்பு சார்பில் மதுரையில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் பங்கேற்று பேசிய மேயர் திரு ராஜன் செல்லப்பா மற்றும் மாநில தலைவர் திரு பூபதி உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள் ஐந்து ஆண்டுகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்றத்திற்காக நிறைவேற்றிய திட்டங்களை பட்டியலிட்டதுடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றினர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் ஒரு தாயுள்ளத்துடன் பரிசீலித்து அறுபது பெர்சென்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்கள் வந்து வாங்கிக் கொண்டிருந்த பராமரிப்பு உதவித்தொகையை நாற்பது பெர்சென்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைவேற்றியுள்ளார்கள்.